கை
செல்வன்.
ஆ இதில் பட்டா?
ம்.
ஆ இங்கே பட்டிருக்கிறேன்.
நேரங்கார நேரம் போகு வாழ்க்கை வருகிறது.
பாட்டோடு கேட்பதில்லை ஒரு அறுபது உள்ளம் கொண்டு வருகிறது.
புலி வேலையை பாட தெரியுமா? பாட தெரியுமா? ஆ ஒரு பாட்டு ஒன்று பாடியா? ஒரு பாட்டு ஒன்று பாடி எனக்கா? என்ன பாட்டு தெரியும்டோ?
பூவும் காத்தின் சேரும் போகு வாசம் வருகிறது. நேரங்கார நேரம் போகு வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் முக்கு முக்கு நேரம் அங்க வாசம் வரு. ஓ பூவும் காத்தின் சேரும் போகு வாசம் வருகிறது. கோகி கோகி கனவுக்கு கங்கே கோகி வந்தரங்க நேரம் காலை ஏத்தி வைத்து உலகு நீ உயங்க எனக்கு நீ நடக்க அங்க பூவும் வர். ஓ பூவும் காத்தின் சேரும் போகு வாசம் வருகிறது.
சரி, இது யார் என்னாச்சு படிச்ச நீ இந்த பாட்டு? ஆ இந்த இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? ஆ உங்களோட வாழ்க்கையே தானே. சரியா, நல்லா இருக்கு பாட்டா. இப்படியே போனால் அங்கே இந்தியாவுக்கு போகலாம் பாடி.
பாட்டு
உங்களோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது.
ஹார்ட்.
எவ்வளோ காலம் இறந்து? ரெண்டு நாள் ஆச்சா? உங்களோட பேர் என்ன?
சந்திர போஸ்.
சந்திரபோஸ்.
போஸ்.
எத்தனை வயசு?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு வயசு. என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஓய் மட்டும் படிச்சேன் பையன்.
ஓயல் படிச்சிங்களா?
ஓ
ஆ அப்புறம் என்ன வேலைக்கு டிரைவர் இல்லையா?
வேறையும் போகிறது ஒட்டிச்சுட்டான் வேறையும் போகிறது.
ஏன் ஒட்டிச்சுட்டான் போறீங்களா? என்ன வேலைக்கு போறீங்க?
கூலி வேலை.
கூறு வேலை போகிறது.
கூலி வேலைக்கு போறீங்களா? நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் பத்தாம் ஆண்டு காட்டு இருக்கு.
ஹார்ட் அட்டாக் இருக்கா?
இதயத்தில் பிரச்சனை உண்டு.
இதயத்தில் பிரச்சனை இருக்குது.
கை மேலே
ஆ ஆ கையும் மேலாதா? என்ன நடந்தது கை?
செல்வன்.
ஆ இதில் பட்டா?
ம்.
ஆ இங்கே பட்டிருக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் அங்கே இருக்கிறீங்க?
ஆ இருக்கிறாங்க.
கனகாலமாக இருக்கிறீங்க. எத்தனை வருஷம்னு உங்களுக்கு சொல்ல தெரியாது. அம்மாவுக்கு என்ன நடந்தது?
அம்மாவுக்கும் மருத்தான முட்டு கூடி தவி கூடிது.
ஆ ஆ
தவி கூடி அம்மாவுக்கு காட்டில்
அவங்க ஹார்ட் அட்டாக் வந்தா செத்தது. அம்மாவும் அப்பாவும் எத்தனை வருஷம்? அம்மா செத்து எத்தனை வருஷத்தால் அப்பா செத்தது?
அம்மா சித்திரை இந்த போன சித்திரை பருவத்தில் அப்பா அம்மா அப்பா அம்மா அம்மா செஞ்சது.
அப்பா முதல் செத்தவர். அப்பா தான் முதல் செத்தவர். அதுக்கு பிறகுதான் அம்மா செத்ததா?
ஓ
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் பிள்ளைகளா?
ம்
நீங்கள் ரெண்டு பேரும் தான் பிள்ளைகள்.
அண்ணாக்களோட தான் அண்ணாயிரம் பாக்கினேன்.
ஆ, உங்களை அண்ணாண்டு ஒன்றை விட்டு அண்ணாவா இல்லை சொந்த அண்ணாவா?
சேர்ந்தாங்க அண்ணா.
உங்களோட அண்ணாவா?
ஓ
அப்போ நீங்கள் எத்தனை பேர் மூணு குடும்பத்தில்?
அது
நாலு பேர். அப்போ நீங்கள் எத்தனையாவது ஆக்கள்?
நான் மூன்றாவது.
ஆ, அதில் வார அண்ணா தான் மூப்பா?
ஓ ரெண்டா ரெண்டாவது பேர் இருக்கு.
அவர் ஆ ரெண்டாவது அண்ணா வேறு இடத்துல இருக்கிறாரா?
ம்
அப்போ உங்களோட காணிக்கை நீங்கள் என்ன செய்கிறீங்க? என்ன உங்களுக்கு இப்போ இங்கே இருந்தால் நீங்கள் என்ன செய்ய என்ன செய்யலாம் உங்களோட காணிக்கை? நீங்கள் மூத்தாளா?
ஓ ஆ
நீங்கள் மூத்தாள். அப்போ உங்களுக்கு அப்பா இறக்கக்குள்ள எத்தனை வருஷம், எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ கேட்கல.
முப்பது வயசு உங்களுக்கு.
ஆ
ஆ, இப்போ வந்து நீங்கள் திருமணம் செய்தீங்களா?
ஓ ஒரு
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? இப்போ இவையல் வந்து ஒரு தோட்டம். இப்போ என்ன செய்யணும்? வேல் வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணும்? இவையல் என்ன வேலை செய்யணும்?
வாழ வந்து இப்போ தற்போதைக்கு அவர்கிட்ட ஒன்றுமில்லை.
இது அவையல்ற வீடு தானே?
சகல இதுவுமே நான் தான். ஓ ஓ
சகலதையும் நீங்கள் கவனிக்கிறீங்க. ஆ, இப்போ எங்களுக்கு இது இவைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
மருத்துவ தேவையில வந்து இவருக்கெல்லாம் இவருக்கு வந்து கால் பிரச்சனை இருக்குது.
ஒரு காட்டு பிரச்சனை இருக்கா?
ஆ ஆ கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஆ கிளினிக்கு போய் கொண்டிருக்கிறேன்.
எவ்வளோ காலமாக இருக்குது? பதினஞ்சு வயசுலேருந்து காட்டு பிரச்சனை இருக்குது.
மற்ற சளி ஆ கிளினிக் போய் கொண்டிருக்கிறேன்.
எல்லாம் இருக்கா? ஆ
இருந்து இருந்துட்டு நெஞ்செல்லாம் அடைச்சி சில நேரம் வாகனங்கள் கொண்டு போய் விளையாடுறதுல பத்தொம்பது ஒன்று கழிச்சு தான் கொண்டு வரோம்.
ஆ இப்போ உதாரணத்துக்கு வேலுக்கு என்ன வருமானம்? இப்போ வேலை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு
வருமானம் வந்து இவருக்கு அந்த மாற்றுத்திறனாளி என்ற இதில் ஐயாயிரம் ரூபா மாதம் கொடுக்கும்
ஆ மாற்றுத்திறனாளி இருந்தது தெரியும் நம்ம அதுக்குள்ள என்ன?
ஏஜிஎஃப்ஸால்.
ஆ
மற்றது இந்த ஏஜிஎஃப்ஸ் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் முந்நூறு நானூறுரூவா விடுவார் மாதம்.
ஆ இதற்கு காலில் கையில் கால்லையும் எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு?
காலில் தான் கை இது கால் ஆ
கையெல்லாம் காயப்பட்டதா? எங்கே வச்சு காயப்பட்டதுங்க?
இதாங்க முடியாது. ஆ
முள்ளிவாய்க்காலில் வச்சு. இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் தான் இவங்களை பார்க்குறீங்க.
ஓ சாப்பாட்டு பிரச்சனை மட்டும் உடுப்பு அளவு
ஆ, நீங்கள் தான் பார்க்க. ஆ
ஒரு உதவியும் இல்லை தானே.
ஒரு உதவி.
அவர் சின்ன சின்ன வேலையில் பெரிய வழியாக இந்த காவடை வேலைக்கு போகிறாரு அவர் அவர் இந்த குடாங்க காவல் மாட்டு காவல் போனால் நெடுகளும் கிடைக்காது.
ஆ காவல் வேலைகளுக்கா?
எங்களாலேயும் வேண்டதை நாங்கள் எதுவும் செய்து கொடுக்குறோம். இப்போ நாங்கள் வந்து வீடியோ பதிவு செய்து இப்போ யூடியூப்லேயே போடுவோம்.
ம்.
இதை இதை போட்டோம்டா ஆறாவது ஒரு ஆள் வந்து இந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய முன் வந்தால் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னால் அந்த ஹெல்ப் செய்கிறதுக்கு நாங்கள் அவர் ஊடாக வந்து உங்களுக்கு தருவோம்.
ஆ.
உங்களை கொண்டு காட்டினார் எங்களுக்கு, அவர் ஊடாகவே நாங்கள் எங்களுக்கு அதை செய்வோம்.
ஓ. ஆ.
இவங்களுக்கு வேறு என்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வேறு வேலைக்கு என்னன்னு சொன்னால் இப்போ வேலை இப்போ நாங்களும் நிறைய பார்த்து கொண்டிருக்க இயலாதானே. இப்போ எனக்கும் நாற்பத்தேழு அஞ்சு நாற்பத்தஞ்சு வயசாகிட்டுது.
ஆ அது சரியா
அவைகளுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் பெறக்கூடிய மாதிரி செய்து எடுத்து கொடுக்க கொடுக்க கொள்ளக்கூடிய மாதிரி.
இல்லை, அதான் இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானத்தை எங்களால் ஏற்படுத்தணும்னு சொன்னால் எங்களுக்கு என்ன தேவை?
ஓ.
எது இருந்தா எது இருந்தா வேலை செய்வினா,
தற்போதைக்கு ஆடு வளர்ப்பு கோழி வளர்ப்பு அதுதான் சரி வரும்.
அதுக்கு செய்வினா.
ஓ. மேற்கொண்டு தோட்டங்கள் எல்லாம் செய்ய இந்த செய்யக்கூடிய இது இல்லை.
உடல்நிலை ஆட்களுக்கு இல்லைன்னு
உடல்நிலை அதான் பிரச்சனை.
என்ன செய்வோம் அடுத்த கட்ட? இப்போ இது இந்த காணி வந்து இந்த தென்னை இவங்கள இதுக்கு தானே.
அப்படி இல்லாட்டி மாடு ஓ.
ஆனால் இந்த தென்னையை பராமரிச்சாலே ஒரு அளவு நல்லா வரும் நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ.
ஆனால் இவங்களுக்கு அந்த அளவுக்கு வலு இல்லை.
ஓ. அதுவும் இடைக்கிட நான் தான் பார்த்து கொள்றாரு. சொல்லி நெருக்கி படுத்தி சொன்னால் தான் செய்து கொள்ளுவினோம்.
ஆ
செய்யத்தானே வேணும், செய்யாமல் ஒன்றும் செய்யலை.
செய்யாமல் இருந்தால் சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, என்ன செய்யறது?
ஆ.
இது இந்த கிணறு வந்து கட்டினது
இது ஜென் நிறுவனம்.
அவையில் கட்டி தந்த கிணறு வந்து மோட்டரும் போட்டு தந்தவங்களா?
ஆ, அது
அப்படியா?
கிணறு வந்து வாட்டர் தந்தது.
வாட்டர் பம்ப் தந்தது தோட்டம் செய்யுங்க இல்லாமல்.
ஆ. ஆ.
அப்போ நீங்கள் இதை வச்சு தோட்டங்களை கொஞ்சம் கொஞ்சம் செய்து பார்க்கலாம்.
மோட்டரில் நான் அங்கே இது கொஞ்சம் யாழ்ப்பாணம் அங்கால கொஞ்சம் செம்பாட்டம் அதுக்கு மிளகா மிளகா
அங்கால ஆ அப்போ அந்த பின்பக்கம் என்ன காடு தானே அப்படி தொடர்ந்து
தொடர்ந்து காடு இல்லை, மருந்து காணி.
ஆ வந்து காணி என்ன அதுக்கு கிணத்துல
ஓ. அந்த அதுலையெல்லாம் மாறிக்கு உளுந்து பயிர்கள் அதில் போட்டு எடுக்கலாம். இந்த கொஞ்சம் தவிர வசதி பிரச்சனை. கிடை கிட கிடங்கு கிடக்குது.
ஆ ஆ எல்லாம் லெவல் பண்ணினா செய்யலாம்.
ஆ.
சரி, இந்த இடத்துக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
இடம் தம்பனை.
தம்பனை ஒட்டிட்டு தான் தம்பனை, அந்த கருப்பட்ட முறிப்பு தம்பனை.
ஓ. இங்கே இதுக்காக. ஓ. கரிப்பட்டம் இருக்கு தம்பனை.
தம்பனை என்ன?
ஆ.
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க என்ன செய்வீங்க? ம் ஒரு பாட்டு கொஞ்சம்.
என்ன பாடி வரும் இளங்காற்று கூறுகமில்லை, காற்றிலே இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு வருவது உள்ளம் கொண்டு வாகுதே, காற்றா உன் முகவரி உள்ளம் கொண்டு வாகிறேன். ஒரு வாழ்க்கை தேடி தேடி மணந்தேகே, என்ன பாடி வரும் இளங்காற்று கூறுகமில்லை, காற்றிலே இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
சூப்பர் சூப்பரா, நல்லா இருக்கு பாட்டு. தேவைக்கு இப்போ நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் எங்களை அந்த வீடியோ போடுவோம், சரியா? இவைகளுக்கு ஆறாவது ஒரு வந்து இவங்களுக்கு இப்ப ஆடு வளர்க்குறதுக்கோ இல்லை கோழி வளர்க்குறதுக்கோ உதவி செய்தால், சரியா, உதவி செய்கிறதுக்கு முன் வந்தால் நாங்கள் உங்களுக்கு கொண்டு தருவோம், சரியா? அம்மா அப்பா இல்லையாண்டு நீங்கள் ஃபீல் பண்ணாங்க, கவலைப்படாதீங்க. என்ன அது இப்போ அண்ணா இருக்கிறார் உங்களுக்கு அதுக்கு பதிலாக, ஏன்னா அண்ணா ஏதோ ஒரு பக்கம் உங்களை கவனிக்கிறார் தானே. அப்போ நீங்களும் வந்து சந்தோஷமாயிருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வந்தால் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு கொண்டு தருவோம், சரியா? உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த உங்களோட ரெண்டு பேர் வீடியோவையும். அம்மா வந்து அப்பா வந்து முதல் இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து. அப்பா இறந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு அம்மாவும் வந்து அதே பிரச்சனையால் இறந்திருக்கிறா. இறந்தும் இன்றைக்கு வந்து ஒரு தளரா துணிவோட வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதுக்கும் வந்து ஒரு அவங்களோட நிலை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஏழு மாணாக்கள் இப்படி ஒரு நிலையில் இருந்தால் கூட பரவாயில்லை, இவருக்கும் வந்து செல்பட்டு செல்பட்டு இந்த கை வந்து நிமித்த முடியாது. அதே போல் அவங்களோட ஒரு அவங்களோட நிலையை பார்த்தீங்கன்னா நீங்களே விளங்கிக் கொள்வீங்க இவர்களுக்கு என்ன உதவி வேணும் என்று சொல்லி. அப்போ இவைகள் வந்து இங்கே ஆடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம். நாங்கள் ஆட்டை அன்னாட ஆட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனூடாக தான் எங்களுக்கு சில தேவைகள் எங்களால் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கும் ஆடு இருக்குமா இருந்தால், சொந்த ஆடோ அல்ல சொந்த கோழியோ இருக்குமெண்டா, இவைகள வாழ்க்கையை வந்து இவங்களே கொண்டு முன்னேற்றத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். எங்களோட காணொலியை பார்க்குறீங்க, நிச்சயமாக இந்த பிள்ளைகளுக்கு இந்த இந்த தம்பியாக்களுக்கு எதுவும் உதவி நீங்கள் செய்யணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட இதில் போகிற எங்களோட தொடர்பு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக இவங்களுக்கு அந்த உதவியை நாங்கள் செய்து கொடுப்போம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.